அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு நிதானம் தவறாதே. சூடான தேநீர் சுடுகிறது எனத் தெரிந்து, சூடான தேநீர் சுடுகிறது எனத் தெரிந்து சடுதியில் குடிக்காமல் சற்று நேரம் பொறுத்திருந்து, சூடான தேநீர் சுடுகிறது எனத் தெரிந்து சடுதியில் குடிக்காமல் சற்று நேரம் பொறுத்திருந்து நிதானமாய் குடிக்கின்றோம் நெஞ்சு நிற்க ருசித்தபடி, நிதானமாய் குடிக்கின்றோம் நெஞ்சு நிற்க ருசித்தபடி. வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளும் அப்படித்தான். வழக்கமாக வருகுதென்று வாழ்க்கையினை வெறுக்காமல், வழக்கமாக வருகுதென்று வாழ்க்கையினை வெறுக்காமல், கோபம் கொப்பளித்து கொடுமை ஏதும் செய்யாமல், வழக்கமாக வருகுதென்று வாழ்க்கையினை வெறுக்காமல், கோபம் கொப்பளித்து கொடுமை ஏதும் செய்யாமல், நிதானமாய் சிந்தித்து நல்ல முடிவு எடுத்தாலே, நிதானமாய் சிந்தித்து நல்ல முடிவு எடுத்தாலே வந்த பிரச்சனைகள் வந்த வழி சென்றுவிடும். நிதானமாய் சிந்தித்து நல்ல முடிவு எடுத்தாலே வந்த பிரச்சனைகள் வந்த வழி சென்றுவிடும். நிதானம் இழந்து நித்தமும் நாம் இருந்தால், நிதானம் இழந்து நித்தமும் நாம் இருந்தால் மொத்தமும் இழந்திடுவோம் மிச்சம் மீதி ஏதுமின்றி. நிதானம் இழந்து நித்தமும் நாம் இருந்தால் மொத்தமும் இழந்திடுவோம் மிச்சம் மீதி ஏதுமின்றி. சாதிக்க விரும்பும் சகலகலா வல்லவனும், சாதிக்க விரும்பும் சகலகலா வல்லவனும் சோதனை காலத்தில் சூழ்நிலையை கணக்கிட்டு, சாதிக்க விரும்பும் சகலகலா வல்லவனும் சோதனை காலத்தில் சூழ்நிலையை கணக்கிட்டு நிதானம் தவறாமல் நேர்த்தியான முடிவெடுத்தால், நிதானம் தவறாமல் நேர்த்தியான முடிவெடுத்தால் சோதனை காலமெல்லாம் சொல்லாமலே ஓடிவிடும். நிதானம் தவறாமல் நேர்த்தியான முடிவெடுத்தால் சோதனை காலமெல்லாம் சொல்லாமலே ஓடிவிடும். நிதானத்தை கடைபிடித்து நித்தமும் வாழ்ந்திடுவோம். நிதானத்தை கடைபிடித்து நித்தமும் வாழ்ந்திடுவோம். நெஞ்சம் இனித்திருக்க நேர்வழியில் நடந்திடுவோம். நிதானத்தை கடைபிடித்து நித்தமும் வாழ்ந்திடுவோம். நெஞ்சம் இனித்திருக்க நேர்வழியில் நடந்திடுவோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.